தற்போதைய அண்மை செய்தி, மூன்று மணி நேரத்திற்கு மேலாக டாஸ்மாக் துணை மேலாளரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக டாஸ்மாக் துணை மேலாளரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக டாஸ்மாக் துணை மேலாளரிடம் அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் செய்திகளை நாம் அண்மை செய்தியாக தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். டாஸ்மாக் துணை மேலாளர் ஜோதி சங்கரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டாஸ்மாக்கில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறையினர் இந்த அதிரடி அந்த அதிரடி விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். கடந்த மூன்று மணி நேரமாக டாஸ்மாக் துணை மேலாளர் ஜோதி சங்கரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், கூடுதல் விவரங்கள்.
டாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கடந்த வெள்ளிக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை இரண்டு நாட்கள் டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனர் விசாகன் உள்ளிட்ட எட்டு இடங்களில் சோதனை நடத்தினர். இதில் டாஸ்மாக் நிறுவனத்தில் கொள்மு மதுபானங்கள் கொள்முதல் உள்ளிட்ட கொள்முதலில் வந்து முறைகேடு நடைபெற்றதாக வந்த தகவலின் அடிப்படையில் அவருடைய வீட்டில் எடுத்த ஆவணங்கள் உள்ளிட்டவைகளை வந்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டார்கள். அவரை இரண்டு நாட்கள் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டதில் இந்த ஆவணங்களில் நடைபெற்ற முறைகேடுகளில் நடை முறைகேடுகள் நடைபெற்றது தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் துணை மேலாளராக இருப்பவர் ஜோதி சங்கர். இவர்தான் டாஸ்மாக் நிறுவனத்தில் அதாவது கொள்முதல் மதுபானங்கள் கொள்முதல் செய்வது உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகளில் எடுத்து வருகிறார். இவருக்கு தெரியாமல் எந்த கொள்முதலும் நடைபெறுவதில்லை. குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தனியார் மதுபான ஆலைகளில் எந்த ஆலைகளில் மதுபானங்கள் கொள்முதல் செய்வது என்பது இவருக்கு தான் தெரியும். அதாவது டாஸ்மாக் மேலாளராக இருக்கக்கூடிய விசாகனை மீறி இவர்தான் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக டாஸ்மாக் நிறுவனத்தில் உதவி உதவி மேலாளராக இருந்து தற்போது கடந்த நான்கு ஆண்டுகளாக துணை மேலாளராக இருந்து வருகிறார். மதுபானங்கள் கொள்முதல் செய்வது, அதே போல டாஸ்மாக் கடைகளில் பயன்படுத்தக்கூடிய ஸ்வைப்பிங் மிஷின், அதே போல கண்காணிப்பு கேமரா உள்ளிட்டவைகளை வந்து இவர்தான் இவர் அடி இவர்தான் வந்து பறிமுதல் செய்திருக்கிறார். இந்த அடிப்படையில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு வழக்கில் முக்கியமாக இவரிடம் ஏற்கனவே கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு வந்து விசாரணை நடத்தப்பட்டது. கடந்த இரண்டு தினங்களாக நடைபெற்ற சோ சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் சிக்கியிருக்கிறது. இதன் இந்த சோதனையில் சிக்கிய ஆவணங்களில் நடைபெற்ற ஊழல் குறித்து ஜோதி சங்கரிடம் தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வருகிறது. பதினோரு மணிக்கு சரியாக பதினோரு மணிக்கு அமலாக்கத்துறை மண்டல அலுவலகத்திற்கு வந்த ஜோதி சங்கரிடம் கடந்த மூன்று தினங்களாக மூன்று மணி நேரமாக வந்து சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதுல கட கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளுக்கு கொள்முதல் செய்யப்பட்ட மதுபானங்கள் எவை எவை, அதே போல எந்த நிறுவனத்திலிருந்து அதிகப்படியான மதுபானங்கள் கொள்முதல் செய்யப்பட்டது, இதற்கு லஞ்சமாக எவ்வளவு பெறப்பட்டது என்பது குறித்து ஜோதி சங்கரிடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.